பத்தாவது முடிச்சவங்களுக்கு புலனாய்வு துறையில உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நானூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்கு. மாசம் இருபத்தோராயிரத்தி எழுநூறு ரூபா சம்பளம் வந்து இருக்கும். ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தினசரி வரக்கூடிய அரசு வேலைகளை தெரிஞ்சுக்க நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐபி, அதாவது மத்திய அரசு புலனாய்வு துறையில இருந்தா இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா நானூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்கு. செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் கேட்டகரியில பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி இருபத்தோராயிரத்தி எழுநூறுவால இருந்து அறுபத்தொன்பதாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு எக்ஸாம் மூலமா ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போறாங்க. ஒர்க் லொகேஷன்ஸ் ஆல் ஓவர் இந்தியால வந்து இருக்கும். அப்ளை மோட் ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த லிங்க் டச் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்ளைன்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பத்தாம் வகுப்பு போதும் உளவுத்துறையில் வேலைன்ற ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்க் டச் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை பத்தாவது முடிச்சிருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.